ஜெர்மனியில் அதிகமான வங்கிக் கிளைகள் மூடப்படுவதால் குறைவான ஏடிஎம்கள் மட்டுமே பாவனைக்கு உள்ளன. மேலும் மக்கள் டிஜிட்டல் கட்டணங்களை அடிக்கடி பயன்படுத்துகின்றனர். இதனால் ஜெர்மனியில் மக்கள் வங்கிகளிலிருந்து பணத்தை பெறுவது கடினமாகி வருகிறது. இந்த நிலையில் பல வாடிக்கையாளர்கள் ஷெல் எரிவாயு நிலையங்களில் பணம் எடுக்கின்றனர். இந்த சேவை டாய்ச் வங்கி, காமர்ஸ் பேங்க் மற்றும் போஸ்ட் பேங்க் போன்ற கேஷ் குழுமத்தில் உள்ள வங்கிகளினால் வழங்கப்படுகிறது. குறைவான வங்கிகள் உள்ள கிராமப்புறங்களில் இந்த சேவை மிகவும் உதவியாக இருந்தது. ஆனால் எரிவாயு நிலையங்களுக்கும் வங்கிகளுக்கும் இடையிலான கூட்டாண்மை ஜூன் 30 அன்று முடிவடைவதால் அதன் பின்னர் 1300 ஷெல் எரிவாயு நிலையங்கள் பணம் எடுப்பதை நிறுத்திவிடும். இதனால் மக்கள் பணத்தை பெறுவதற்கான வழிகள் மேலும் குறைகின்றன. இந்த நிலையில் இதற்கு புதிய தீர்வுகளை வழங்க வங்கிகள் தீர்மானித்துள்ளன. உதாரணமாக 12,500க்கும் மேற்பட்ட கடைகளிலிருந்து பணத்தை எடுக்க அதன் பயன்பாட்டில் பார்கோடை உருவாக்க போஸ்ட் பேங்க் தீர்மானித்துள்ளது. இந்த ஆண்டின் இறுதிக்குள் இதேபோன்ற சேவையை தொடங்க டாய்ச் வங்கியும் திட்டமிட்டுள்ளது.